Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம முக்கியமான விஷயம் என்னன்னா, காலையிலிருந்தே நாடாளுமன்றத்தில் ஒரே பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அதாவது நம்ம தமிழக எம்பிக்கும் பிஜேபி அமைச்சருக்கும் ஒரு வாக்குவாதம் மாதிரி வந்து போயிட்டு இருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். தமிழச்சி தங்கப்பாண்டியன் வந்து பார்த்தோம்னா, தமிழகத்துக்கு கல்வி உதவித்தொகை கொடுக்கறது வந்து மறுக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு ஒன்றிய அமைச்சர்கிட்ட கேட்ட உடனே அவர் எழுந்து வந்து ஒரு பதில் சொல்றாரு. அது என்ன சொல்றாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, என்இபி மூலம் இந்தி திணிக்கப்படுகிறது தவறான வந்து கருத்தா நீங்க வந்து தெரிவிச்சிருக்கீங்க, அது வந்து நாங்கள் யாருக்குமே வந்து இந்தி வந்து திணிக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. அதே போல பிஜேபி ஆளாத மாநிலத்திலையும் என்இபி வந்து ஏற்றுக்கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் வந்து ஒரு பதில் சொல்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தாங்க அப்படின்னா, திமுக தமிழ்நாட்டு மாணவர்களை திமுக தவறான வழியில நடத்தி அரசியல் செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்டமாவும் அமைச்சர் வந்து ஒரு பதில் கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தாங்க அப்படின்னா, கனிமொழி அவர்கள் வந்து ஏற்கனவே வந்து இந்த விஷயத்துக்கு ஓகே சொல்லிட்டு, அதாவது மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு இப்போ வந்து யூட்டன் போடுறாங்கன்னு ஒரு சில கருத்துக்கள் வந்து அமைச்சர் வந்து தெரிவித்தாரு. அந்த நிலையில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்ப அவருடைய சமூக வலைதள பக்கத்துல முக்கியமான ஒரு விஷயங்களை வந்து பதிவிட்டிருக்காரு. அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். தன்னை மன்னர் என்று எண்ணிக்கொள்ளும் ஆணவத்துடன் பேசும் ஒன்றிய அமைச்சர், அதாவது ஒன்றிய கல்வி அமைச்சர் பிரதான் பிஜேபி அவர்களுக்கு நாவடக்கம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து என்னெல்லாம் பதிவிட்டிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் நிதியை தராமல் ஏமாற்றும் நீங்கள் தமிழ்நாட்டு எம்பிகளை தவறாக அநாகரிகமானவர்கள் என்று பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு காட்டமாவும் ஒரு வரி வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பதிவிட்டிருக்காரு. தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மாண்புமிகு நரேந்திர Modi அவர்கள் இதை ஏற்றுக்கொள்கிறாரா? என்இபி மும்மொழி கொள்கையை தமிழ்நாடு அரசு அனுப்பிய பி எம் ஸ்ரீ முற்றிலும் நிராகரிக்கப்பட்டது என்று கடிதம் எழுதுகள் நீங்கள் தானே. பிரதமர் அவர்களே, நாங்கள் மக்கள் எண்ணங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து கட்டுப்பட்டு இருக்கிறோம். உங்களை போல நாக்பூரின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு அல்ல. நாங்கள் உங்கள் திட்டத்திற்கு செயல்படுத்த முன் வரவே இல்லை. அப்படி முன் வராத என்னை யாரும் வற்புறுத்தவும் முடியாது. தமிழ்நாடு மாணவர்களுடைய நிதியை எங்களிடம் வசூல் செய்த வரியை விடுவிக்க முடியுமா முடியாதா என்பதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சம காட்டமா வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காப்புல. காலையிலிருந்து நாடாளுமன்றம் வந்து ஒரு பரபரப்பான சூழ்நிலையிலே இருக்கு. அதே போல தமிழக எம்பிக்கள் வந்து வெளிநடப்பும் வந்து செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அமைச்சர் வந்து கனிமொழி அவர்களை வந்து இது மாதிரி சொன்னதுக்கு கனிமொழி அவர்கள் மிக கோபமான ஒரு கேள்விகளும் வந்து அமைச்சரை பார்த்து கேட்டிருக்காங்க. இன்று தான் நாடாளுமன்றம் தொடங்கிய முதல் நாள் அன்று காரசாரமாக வந்து போயிட்டு இருக்கு. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ரொம்பவும் காட்டமான இந்த பதிவுக்கு ஒன்றிய அரசு என்ன பதில் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.